PG TRB மற்றும் TET தேர்வு எழுதக்கூடிய அனைத்து தேர்வர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்கள். 20ஆம் நூற்றாண்டினுடைய மிக சிறந்த இலக்கிய வடிவம் உரைநடை. உரைநடையை பற்றிய ஒரு தோற்றத்தையும் வளர்ச்சியையும் இவ்வீடியோவில் சிறிது காண்போம். பழைய தமிழ் இலக்கியங்கள் செய்யுள் வடிவில் தான் அமைந்திருந்தன. தொல்காப்பியர் கூட உரைநடை பற்றிய ஒரு மிக சிறந்த இலக்கணத்தையும் வகைகளையும் அவர் சொல்லியிருக்கின்றார். பாட்டிலே வைத்த குறிப்பு, பாவின்று எழுந்த கிளவி, பொருளோடு புணரும் பொய்மொழி. பாட்டிலே வைத்த குறிப்பு அப்படின்னா உரையிடையிட்ட பாட்டுடச் சொல் என்று சொல்லக்கூடிய சிலப்பதிகாரத்தை கூறலாம். பாவின்று எழுந்த கிளவி கூட அவ்வாறு சொல்லலாம். பொருளோடு புணரும் பொய்மொழி அப்படின்னா உரைநடையை சார்ந்த உவமைகளை கையாளக்கூடிய புலவர்களுடைய திறத்தை பார்க்கலாம். தமிழிலே தோன்றிய முதல் உரைநடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையனார் களவியல் உரை என்பதுதான். இது இறையனாரால் அருளப்பட்டது என்ற ஒரு கதை உண்டு. இருந்தாலும் கூட தமிழில் எழுந்த முதல் உரைநடை நூல் இறையனார் களவியல் உரை மட்டும்தான். தமிழ் உரைநடைக்கு வித்திட்டவர்கள் என்று பார்க்குமானால் இலக்கண இலக்கிய போன்றதற்கு உரை எழுதிய உரையாசிரியர்கள் தான் தமிழிலே உரைநடைக்கு முன்னோடிகள், வித்திட்டவர்கள் என்று சொல்லலாம். இளம்பூரணார், பேராசிரியர், சேனாவரையர், அடியார்க்கு நல்லார், நச்சினார்க்கினியர், பரிமேலழகர் இவர்கள்தான் தமிழில் உரைநடைக்கு வித்திட்டவர்கள். ஏன்னா செய்யுளை வாசகர்கள் படிப்பதற்கு ஏற்றவாறு உரைநடையை எழுதி மக்களுக்கு கொடுத்தவர்கள். அவர்கள் எழுதிய அந்த உரைநடையில் சில மணிப்பிரவாள நடை இருந்தது. மணிப்பிரவாள நடை என்றால் என்ன? வடமொழியும் தமிழும் கலந்த உரைநடை வகைக்கே மணிப்பிரவாள நடை அப்படின்னு சொல்லலாம்.
இதனுடைய ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படக்கூடியவர்கள் அதை பார்த்து பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.